படம் பார்த்து முடிச்ச உடனே அப்படி ஒரு நிம்மதி, ஒரு சூப்பரான ஃபீல் குட் மூவியோட உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எஸ், Mohanlal, Malavika மோகன், நம்ம பூவே உனக்காக புகழ்பெற்ற பழைய ஆக்ட்ரஸ் சங்கீதாவோட சூப்பரான கம்பேக். மேலும் சங்கீத் பிரதீப், மீரா ஜாஸ்மின் இவங்க எல்லாரும் நடிச்சிருக்கிற படம் தான் இது. ரொம்ப தெளிவாக யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கும் நம்ம லாலுக்கு ஒரு மிகப்பெரிய சலாம். ஒரு இடத்தில் கூட முகம் சுளிக்க தேவையில்லை. நல்ல ஒரு ஃபேமிலி டிராமா. ஒன்லைன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருதய மாற்று சிகிச்சைக்கு பின் வாழ்க்கையே மாறி போகும் பொழுது ஏற்படும் சமத்தான சலனங்கள். அன்று பார்த்தது போல் இன்றும் அழகாகவே இருக்கிறார் சங்கீதா. அவரின் அளவான நடிப்பு படத்துக்கு மிகப்பெரிய பலம்தான். படம் முழுவதும் ரசிக்கும்படியான காமெடிகள் இயற்கையாகவே அமைத்துள்ளது மிகச்சிறப்பு. Credits goes to director Sathyan Anthikad and music by Justin Prabhakaran. Feel good melody tunes படம் முடியும் வரை நம்மை முணுமுணுக்க வைக்கின்றது. அதோட இந்த படத்தோடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா Hridayapoorvam. 2025ல ரிலீஸ் ஆன மலையாள மூவி. இந்த மூவி ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கு. ஸோ படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. Hridayapoorvam.